இருக்கிறாங்கன்னு லைட்டு தான் தெரியும்.
சரிங்க.
இருட்டில் போய் உட்காந்துன்னு
அப்போ இது போட்டு
லைட் போடுறோம், லைட்டு போடுறோம், சவுண்டு வைக்கிறோம், எல்லாம் ரெடி ரெடிமேட் வச்சுருக்கோம்.
தவறு பண்ணிட்டு இங்கே இந்த கூட்டம் வந்து அப்படியே இங்கே கொண்டு வந்துருக்காங்க.
பெரிய கிரவுண்ட் இதுதானே முதல்ல
இங்கே சேரு
இல்லை இல்லை நோ சார்.
இங்கே தானே ஆ இதான் இங்கே பண்ணி இங்கே இருந்தால் எவ்வளோனா அவனு சேர் போட முடியாது.
முதல்ல தானே அறுபதாயிரம் கேட்டது. எது
அந்த லைட்டு இருக்குல்ல, அந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு கோயிலுக்கு பின்னாடியா அண்ணாண்டியா
ஆமாம், அந்த மகாலிபுரத்தில். ஆமாம்,
கிரவுண்டு இவ்வளோ அகலம் இருக்காது, இதில் பாதி வரும் அகலம், லென்த்து நல்ல லென்த்து.
அங்கே போட்டோம்.
மாத்திரமே தூக்கி செகண்ட் போட்டோம் அரெஸ்டாக. அது
மகாபலிபுரத்தில் வந்து இதுதானே தரையில் தானே, இது மணல் தானே,
மணலில் தான்
அதுலேயே கொஞ்சம் சேர் போடுங்க, நான் போட்டோம்.
சேர்லாம் போடவே இல்லை. இல்லை
சேர் போட்டோம்.
முதல்ல ஒரு ரெண்டாயிரம் சேர் போடுவோங்க, விஐபி ஒன்று போடுவோம், மிச்சம்
போடு, சேர் போடுவோம், சேர் போடுங்க. ம் ரைட் லைட் போடுங்க.
இப்போ இது பண்ணிவிடுங்க. ஆனால் லைட்டு வரணும் இங்கே.
ஓகே போட்டு விடு.
லைட் போட்டால் தான் தெரியும் அவ்வளோதான்.
அதான் அந்த டீம் ஒர்க்கு யாரும் கூப்பிடல, நம்ம நம்ம தான் பேசுகிறோம் இப்போ. அவங்க யாரும் வரலையே, நான் மட்டும் பேசுகிறோம். லைட்டு வர்றோம், போகிறோம், போட்டு வரோம்.
என்ன எடுக்கிறா?
ரெண்டு இது போடுறோம், போடுறோம், ஐடியா போடுறோம். போட்டு அங்கே வந்து இப்போ ஃபென்சிங் பண்ணிருக்கோம். கரெக்டாக போலீஸ் இப்போ வந்து பேரிகேட் போட்டு போட்டு இப்படி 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 போடுறா, அப்படி போடுறான்.
வேற
எங்கங்க
இப்படி போகலான்னு போகிறோம் நாங்கள். இப்படி போட்டோம்னா மக்களுக்கு போகிற மண்ணில் போடுறோம்.
ஓகே.
ஜிக்ஸாக் ஐயா, அந்த கடைசியில் இப்படி ஒன்று போடணும், சென்டர் அப்படி போடுறோம், இன்னொன்று இங்கே போடுறோம், இல்லை ஒன்று அப்படி திருப்பலாம்.
ரெண்டு போட்டு உட்கார மாதிரி இருக்கும்.
என்ன
மூணு அவங்க நீங்கள் கொண்டு சொன்னது வந்து மூணுமே இப்படி இப்படி இப்படி
ஆமாம், அதான் சொல்கிறேன்.
தள்ளி தள்ளி போடுங்க, ஒன்று அந்த உள்ளே போட்டுங்க, ஒன்று அப்படி போடணும், ஒன்று இப்படி போட்டால் ஜிக்ஸாக் நல்லா இருக்கும்.
ரெண்டு அப்படி போடலாம் ஐடியா போட்டு ஒரு லைட்டு வச்சுக்கிறோம்.
ம்
எப்படி கூட்டம் போது ஆன் பண்ணுறோம். கூட்டம் கூட்டம் பா கூட்டத்தை பார்த்து ஆன் பண்ணுறோம்.
ஸ்டாண்ட் பை தான் அது.
ஸ்பீக்கரும் இருக்கணும். அது
ஆமாம், எல்லாம்
ஆமாம், ஸ்பீக்கர் ரெடியாக இருக்கு, எல்லாமே ஸ்டாண்ட் பை.
அப்புறம் லைட்டும் வரணும், நல்லா லைட்டு.
ஆ லைட்
ஏன்னா இவங்க க்ரௌடு இருக்கிறாங்கன்னு லைட்டு தான் தெரியும்.
சரிங்க.
இருட்டில் போய் உட்காந்துன்னு
அப்போ இது போட்டு
லைட் போடுறோம், லைட்டு போடுறோம், சவுண்டு வைக்கிறோம், எல்லாம் ரெடி ரெடிமேட் வச்சுருக்கோம்.
தவறு பண்ணிட்டு இங்கே இந்த கூட்டம் வந்து அப்படியே இங்கே கொண்டு வந்துருக்காங்க.
பெரிய கிரவுண்ட் இதுதானே முதல்ல
இங்கே சேரு
இல்லை இல்லை நோ சார்.
இங்கே தானே ஆ இதான் இங்கே பண்ணி இங்கே இருந்தால் எவ்வளோனா அவனு சேர் போட முடியாது.
முதல்ல தானே அறுபதாயிரம் கேட்டது. எது
லைட்டு இருக்குல்ல, அந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு கோயிலுக்கு பின்னாடியா அண்ணாண்டியா
ஆமாம், அந்த மகாலிபுரத்தில். ஆமாம்,
கிரவுண்டு இவ்வளோ அகலம் இருக்காது, இதில் பாதி வரும் அகலம், லென்த்து நல்ல லென்த்து.
அங்கே போட்டோம்.
மாத்திரமே தூக்கி செகண்ட் போட்டோம் அரெஸ்டாக. அது
மகாபலிபுரத்தில் வந்து இதுதானே தரையில் தானே, இது மணல் தானே,
மணலில் தான்
அதுலேயே கொஞ்சம் சேர் போடுங்க, நான் போட்டோம்.
சேர்லாம் போடவே இல்லை.
சேர் போட்டோம்.
முதல்ல ஒரு ரெண்டாயிரம் சேர் போடுவோங்க, விஐபி ஒன்று போடுவோம், மிச்சம்.
போடு, சேர் போடுவோம், சேர் போடுங்க. ம் ரைட் லைட் போடுங்க.
இப்போ இது பண்ணிவிடுங்க. ஆனால் லைட்டு வரணும் இங்கே. லைட் போட்டால் தான் தெரியும் அவ்வளோதான்.
பேரிகேட்
வேற
இப்படி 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 போடுறதா, அப்படி போடுறதா, இப்படி போகலான்னு போகிறோம் நாங்கள்.
எங்கங்க?
இப்படி போட்டோம்னா மக்களுக்கு போகிற மண்ணில் போடுறோம்.
இல்லை,
ஜிக்ஸாக் அந்த கடைசியில் இப்படி ஒன்று போடணும், சென்டர் அப்படி போடுறோம், இன்னொன்று இங்கே போடுறோம்.
ரெண்டு போட்டோ உட்கார மாதிரி இருக்கும்.
இல்லை ஒன்று அப்படி திருப்பலாம். என்ன
மூணு அவங்க நீங்க கொண்டு சொன்னது வந்து மூணுமே இப்படி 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 போ.
ஆமாம், அதான் சொல்கிறேன்.
தள்ளி தள்ளி போடுங்க. ஒன்று அந்த உள்ளே போட்டீங்க, ஒன்று அப்படி போடணும், ஒன்று இப்படி போட்டால் ஜிக்ஸாக் நல்லா இருக்கும்.
ரெண்டு அப்படி போடலாம் ஐடியா போட்டு ஒரு லைட்டு வச்சுக்கிறோம்.
ம்
நாங்கள் எப்படி கூட்டம் போது ஆன் பண்ணுறோம். கூட்டம் கூட்டம் பா கூட்டத்தை பார்த்து ஆன் பண்ணுறோம்.
ஸ்டாண்ட் பை தான் அது.
ஸ்பீக்கரும் இருக்கணும் அது.
ஆமாம், எல்லாம்
ஆமாம், ஸ்பீக்கர் ரெடியாக இருக்குங்க, எல்லாமே ஸ்டாண்ட் பை.
அப்புறம் லைட்டும் வரணும், நல்லா லைட்டு.
ஆ லைட்
இருட்டில் இவங்க க்ரௌடு இருக்கிறாங்கன்னு லைட்டு தான் தெரியும்.
சரிங்க.
இருட்டில் போய் உட்காந்துன்னு
அப்போ இது போட்டு
லைட் போடுறோம், லைட்டு போடுறோம், சவுண்டு வைக்கிறோம், எல்லாம் ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
தவறு பண்ணிட்டு இங்கே இந்த கூட்டம் வந்து அப்படியே இங்கே கொண்டு வந்து
இது பெரிய கிரவுண்ட். ஆமாம், இதுதானே முதல்ல வேற
இப்படி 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 போடுறதா, அப்படி போடுறதா, இப்படி போகலான்னு போகிறோம் நாங்கள்.
எங்கங்க?
இப்படி போட்டோம்னா மக்களுக்கு போகிற மண்ணில் போடுறோம்.
ஜிக்ஸாக் அந்த கடைசியில் இப்படி ஒன்று போடணும், சென்டர் அப்படி போடுறோம், இன்னொன்று இங்கே போடுறோம்.
ரெண்டு போட்டோ உட்கார மாதிரி இருக்கும்.
இல்லை ஒன்று அப்படி திருப்பலாம். என்ன
மூணு அவங்க நீங்க கொண்டு சொன்னது வந்து மூணுமே இப்படி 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 போ.
ஆமாம், அதான் சொல்கிறேன்.
தள்ளி தள்ளி போடுங்க. ஒன்று அந்த உள்ளே போட்டீங்க, ஒன்று அப்படி போடணும், ஒன்று இப்படி போட்டால் ஜிக்ஸாக் நல்லா இருக்கும்.
ரெண்டு அப்படி போடலாம் ஐடியா போட்டு ஒரு லைட்டு வச்சுக்கிறோம்.
ம்
நாங்கள் எப்படி கூட்டம் போது ஆன் பண்ணுறோம். கூட்டம் கூட்டம் பா கூட்டத்தை பார்த்து ஆன் பண்ணுறோம்.
ஸ்டாண்ட் பை தான் அது.
ஸ்பீக்கரும் இருக்கணும் அது.
ஆமாம், எல்லாம்
ஆமாம், ஸ்பீக்கர் ரெடியாக இருக்குங்க, எல்லாமே ஸ்டாண்ட் பை.
அப்புறம் லைட்டும் வரணும், நல்லா லைட்டு.
ஆ லைட்
இருட்டில் இவங்க க்ரௌடு இருக்கிறாங்கன்னு லைட்டு தான் தெரியும்.
சரிங்க.
இருட்டில் போய் உட்காந்துன்னு
அப்போ இது போட்டு
லைட் போடுறோம், லைட்டு போடுறோம், சவுண்டு வைக்கிறோம், எல்லாம் ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
தவறு பண்ணிட்டு இங்கே இந்த கூட்டம் வந்து அப்படியே இங்கே கொண்டு வந்து
இது பெரிய கிரவுண்ட். ஆமாம், இதுதானே முதல்ல
இங்கே சேரு
இல்லை இல்லை, நோ சார்.
இல்லாட்டி இங்கே தானே.
முதல்ல தானே அறுபதாயிரம் கேட்டது.
ஆ ஆ இங்கே பண்ணி இங்கே இருந்தால் எவ்வளோட ஆகணும் சேர் போட முடியாது.
எது
பின்னாடி இருக்குல்ல, இந்த பாயிண்ட்டு எந்த பாயிண்ட்டு?
ஆமாம், அந்த ஆமாம்,
கோயிலுக்கு பின்னாடியா அண்ணாண்டியா?
கிரவுண்டு இவ்வளோ அகலம் இருக்காது, இதில் பாதி வரும் அகலம், லென்த்து நல்ல லென்த்து.
மாத்திரமே தூக்கி செகண்ட் கூட்டம் அரெஸ்ட். அது
மகாபலிபுரத்தில் வந்து இதுதானே தரையில் தானே, இது மணல் தானே,
மணல்ல தான்
அதிலே கொஞ்சம் சேர் போடுங்க.
சேர்லாம் போடுறது இல்லை.
நான் போட்டோம்
முதல்ல ஒரு ரெண்டாயிரம் சேர் போடுவோங்க, விஐபி ஒன்று வச்சு
போடு, சேர் போடு, சேர் போடு. ம், சரி, ரைட் ரைட்டு போகிறேன் நான்.
இப்போ இது பண்ணிவிடுங்க. ஆனால் லைட்டு வரணும் இங்கே.
ஓகே, போட்டு விடு.
லைட் போட்டு தான் தெரியும் அவ்வளோ.
அதான் அந்த டீம் ஒர்க்கு யாரும் கூப்பிடல, நாம் நம்ம தான் பேசுகிறோம். இப்போ அவங்க யாரும் வரலையே, நான் மட்டும் பேசுகிறோம். ரைட்டு வர்றோம், போகிறோம், போட்டு வரோம்.
என்ன எடுக்கிற?
இது இது டைம் அனுப்பிச்சு விடுங்க.